வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். இலஞ்சி திருப்புகழ். மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையனங்கண் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு காணில் நடந்த முருகோனே காணமடந்தை நாணமொழிந்து காதலிரங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே சூரியனஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே.